ப்ரோ, சின்ன பசங்க கூட சேர்ந்து சமையல் செய்யுங்க ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணிக்கிறீங்க. வாங்க, உங்களுக்காக இது கூட பண்ணலாம், இப்படி பண்ணிவிடுவோம்.
பக்கத்து வீட்டிலேருந்து அட பீன்ஸு பருப்பு வந்து கடை வாங்கினேன். அம்மாட்டேருந்து அழுவி வெங்காயம் வாங்கிட்டேன். பக்கத்து வீட்டு செடியில் பறித்த பச்சை மிளகா. முயல்கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்த கேரட்டு.
வெளி பொந்துல இருந்து எடுத்த தக்காளி. சின்ன பசங்க அடிச்சு மேகி.
மாமியார் விட்ட சீதனமாக வந்த கழுவாத கடாய்.
காய்கறி
ஏய், பசியில் நான் முக்கரமாக இருக்கிறேன்டா, சீக்கிரம் செய்யுங்க. சாப்பிட்டு இப்போ பசி எனக்கு தாங்க முடியல, சீக்கிரம் செய் செய்யுங்கடா செய்யுங்கடா.
செய்யாண்டா அடிப்படையில் கொஞ்சம் கம்முறா.
வீடியோ
என்ன ஊத்துறா காய்டா?
எண்ணெய் ஊத்தலாமா?
ஏன் பக்கத்தில் யாருன்னா அந்த போய் கேட்டுவாயா? ஊற்றுமா சீக்கிரம், பசிக்குது. கடுவே இல்லாத குழம்பு வைக்கிறோம். ஃபஸ்ட்டு எண்ணெயை ஊற்றியாச்சு. அடுத்தது வந்து காய்கறி போட்டுறான். அதுவும் எல்லா காய்கறியும் ஒன்றா. பத்தி தான் இன்னைக்கு கரண்டி.
ஆ,
அதான் மசாலா. இந்த மசாலா இருக்குது. தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இது கறி போய் எங்கேயாவது
திட்டமா இருக்கும். இந்த உப்பு கறி
குளிருக்கு எதமாக இருக்கும் இப்போ.
கண்ணெல்லாம் எரியுது.
புகை.
உப்பு பத்தாதுன்னு நினைக்கிறேன்.
கண்ணு எரி குளிர் ஏகமா இருக்கும்.
போட்ட சால்ட் உப்புலாம் அவ்வளோ உப்பு இருக்காது.
புகை மழை பெய்துன்னு வேணுமே வருது.
மேகி போடுங்க. ஐயோ அம்மா போக அழுவ வச்சு போடுறேன்.
மழை வரக்கு வைக்க நீ தானே?
ஐயோ இங்கே வேற போ.
இங்க வந்து மழை பெஞ்சு ஈரத்துல அடுப்பு எரியுதுன்னா நல்லா பெருமைப்படுது.
தண்ணி ஊத்திக்கணுமே, இது முதல்ல வேக வைக்கணுமே.
கண்ணுல கலங்கிட்டு பாருங்க.
கையிலே சுட்டுறேன் பாருங்க.
தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம்.
ஊத்துவ
ஊத்துங்க ஊத்துங்க. ஸ்லோ மோஷன்ல.
ஊற்றி அம்மா, நீ ஊற்றுறத பார்த்தா அடுத்த வருஷம் தான் சாப்பிட முடியும் போலக்குது.
இந்த மழை ஊத்துனா இந்த காலத்துக்கு பார்த்தோம். ஊத்துங்க ஊத்துங்க. ஊத்து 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 ஊத்தலாம்.
ம், கலக்கு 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 கலக்கு.
காட்டு காட்டு.
கலக்கு கலக்கு கலக்க போகுது வயிறு.
ம், போதும்டா டேய், வெளியில் வந்து ஊற்றுது பாரு.
போதும் சாமி. மசாலா போடுங்கப்பா.
பரவாயில்ல, நல்லா கொதிட்டு.
மசாலாலாம் இப்போ போட விட கொதிக்கிட்டோம்.
ம் தண்ணி கொதிக்கிறா. டே நூடுல்ஸை போடுறா,
அது வேகத்தங்காட்டி போடுன்ற.
போடா, தண்ணி தான் கொதிக்குதா?
அது காய்கறிலாம் வேகல.
ஏ ஏ
தண்ணி கொதிச்சு இப்போ நூடுல்ஸ் போடலாம்.
கொதிச்சு நூடுல்ஸ் போடலாம். கிண்டுங்க.
அதுதான் சரியா போச்சு.
இப்போ இது கொதிச்சிட்டு இருக்கு. இப்போ வந்து நம்ம அந்த நூடுல்ஸ் மசாலா இதை வந்து சேர்த்துக்கலாம். அம்மா ஊதாத, என் கண்ணில் வந்து அடிக்குதே. ம் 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 கேமராமேன் முன்னாடி வாயா. ஏய் எல்லாத்தையும் கூட்டாதீங்கடா, வகுத்த கலக்கு போகுது.
அதான் நாங்க பாத்துறோம்.
அதெல்லாம் நாங்க பார்த்துப்போம்.
நீங்கள் பார்த்துக்கிங்க, எனக்கு வகுத்தால போய் யார் பார்க்குது?
நீ தான் பாத்தீங்கன்னா
நீ தான் பார்த்துக்கணும்.
ஆ கண்ணி எரியுதே. ஏப்பா ஏப்பா ஏப்பா
கண்ணு கலங்கிட்டுங்க எனக்கு.
எரியுதா?
கேமராமேன் பாவம்டாப்பா.
கண்ணு எப்படி எரியுது? நெருப்பு எரிஞ்சாதானே கண்ணுல எரியறதுக்கு.
இந்த மாதிரி மொக்க காமெடி பண்ணால் உனக்கு நூடுல்ஸே கிடையாது.
கண்ணுல கலங்கிட்டுங்க சுத்தமா சொல்றேன். கண்ணுல பத்திரமா வச்சுக்க.
தூக்கு அப்படியே. ஆ இந்த அடுப்பில் வந்து நெருப்பு மட்டும் வரலைங்க, புகை தான் அதிகமாக வருது. அதனால் இது வந்து புகை நூடுல்ஸ் பார்த்தீங்களா? மூஞ்சிலாம் அடிக்குது, கண்ணு எரியுது பயங்கரமாக. நானே பசியில் உக்கரத்தில் இருக்கிறேன். ஐயோ எப்பா பசியில் உக்கரத்தில் இருக்கிறேங்க. இந்த பசங்க என்றைக்கு தான் செய்வானுன்னு தெரியல, பசி எடுக்குது. வத்த குழம்பு கேமராமேன் என்னமோ சொல்கிறாப்புல, என் காதில் கேட்கல, புகை வந்து கண்ணை மறைக்குது. என்னப்பா சொல்லுப்பா. ஆ சொல்லு. என்னடா
ஆரம்பிச்சு ஒரு மணி நேரம் ஆகுது.
ஆரம்பித்து ஒன்றரை மணி நேரம், ஒரு மணி நேரம் கிடையாதா? டேய் ஒன்றரை மணி நேரங்க.
ஒன்றரை மணி நேரமா? சூப்பர்.
மூணே முக்காவுக்கு ஆரம்பித்தோம், மணி இது அஞ்சு ஆகி போச்சு. இன்னும் நூடுல்ஸ் வெந்த பாடு கிடையாது. ஆனால் காட்டுறாங்க ரெண்டு ரெண்டே நிமிஷத்தில் நூடுல்ஸ் செய்கிற மாதிரி காட்டுறாங்க. ஆனால் செய்யும்போது தான் தெரியுது அதோட கஷ்டம். நான் அதுவும் இந்த சின்ன பசங்க கூட செய்கிறது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க. புகையும் ஒரு பக்கம் வந்து என் கண்ணில் தண்ணியாக ஒழுகுது.
எச்சி ஊருடா டேய். தூக்கிட்டு பறக்குது போது பறக்குது.
நூடுல்ஸ் வந்து இப்போ ரெடி ஆயிடுத்துங்க. இப்போ வந்து இதை எடுத்து இறக்க போகிறேன். கூட போகுதுன்னு நினைக்கிறேன்.
அப்படியே ரெண்டு தான் பிடிச்சிக்கோ.
ஆ அப்படியே பாவா, கிட்ட வா கிட்ட வா கிட்ட வா.
அது மீதி பிடிச்சிக்கோ.
தள்ளி விடு இதை. ஏன் என்னண்டா?
ஐயப்பா
ம் குடிச்சிச்சு பத்தியா? ம்
அடியில விடு, நல்லா இருக்கும்.
மக்களே, சின்ன பசங்க கூட சேர்ந்து இந்த மாதிரி சமைச்சு சாப்பிட்டா சும்மா வேற லெவலில் மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குதுங்க. இப்போ எல்லாரும் நாங்கள் சாப்பிட போகிறோம்.
வாங்க வெளுத்து கட்டலாம்.
மக்களே, நூடுல்ஸை அப்படியே டிவியில் காமிப்பாங்கல்ல, அருமையாக இருக்குதுங்க, சூப்பராக இருக்குது. எப்படி சொல்கிறா டேய்,
செம்ம டேஸ்ட், வேற லெவல்ல இருக்குது.
செம்மையா இருக்குது. கொஞ்சம் கேமராமேனும் கூட்டலாம். கேமராமேன் ஆஃப் பண்ணிட்டு வாங்க.
போடா.
இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நீங்களும் சாப்பிட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.